அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தலைவிதி மாறும் நேரமாக 14/1/2024 முதல் 20/1/2024 வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது தை பிறந்தால் வழி பிறக்கும், நல்ல செய்தி கிடைக்கும் நேரமாக எவையெல்லாம் அமைகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதலாக பார்க்கப்படுவது சுக்கிர பயிற்சி 19ஆம் தேதி அன்று நடைபெறுகிறது. சூரிய பயிற்சி 15ஆம் தேதி அன்றும், சந்திரன் 13ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்திலும், அதற்கு பிறகு 5, 6 ஆகிய இடங்களிலும், அடுத்து 7ஆம் இடத்தில் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறார். எனவே விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய மூன்று கிரக மாறுதலானது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. சந்திரன் 4, 5, 6 ஆகிய இடங்களில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்க போகிறாருங்க. இது பல்வேறு வகையான தடைகள் தாமதங்களை விலக்கி இந்த வாரம் முழுவதும் புத்துணர்ச்சியாக அனைத்து விதமான பணிகளிலும் ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் விலக்கி நிறைந்த முன்னேற்றத்தையும் வாழ்வில் இனிமையும் பெறக்கூடிய வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகுவதற்கான வாய்ப்பை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வித்திடுகிறார். அது மட்டுமல்லாது முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக தனஸ்தானமாகிய 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. 15ஆம் தேதியிலிருந்து சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு பல்வேறு வகையில வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சூரியன் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான 3ஆம் இடத்தில் நல்ல நம்பிக்கை பிறக்கக்கூடிய வகையில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில புதிய வாய்ப்புகளையும் எதிர்பாராத பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்க போகிறாருங்க. இது பல காரிய தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்மையிலும் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது முழு சுப கிரகமும் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6இல் இருக்கிறாருங்க. குரு 6இல் இருப்பது அவ்வளவு அனுகூலமான ஒரு அமைப்பாக இல்லை என்றாலும் கூட இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதல்கள் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகிறது. 7ஆம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. மிக விரைவில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்தில் குரு அமர இருக்கிறாருங்க. எனவே குருவால் இந்த தருணத்தில் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. கணவன் மனைவிக்கிடையே அன்பதிகரிக்கும். குடும்பத்தில் உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகின்றன. பல்வேறு விதமான காரிய தடைகள் விலகும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட சில எதிர்பாராத சங்கடங்கள்ல அதிரடியான திருப்பத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி பகவான் சுகஸ்தானத்தில் வீற்றிருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படாது. அர்த்தாஷ்டகஸ்தானமாகிய 4இல் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானால் சில சிரமங்கள் ஏற்படுங்க. ஆனால் ஏழரை சனியோ அஷ்டம சனியோ ஜென்ம சனி போன்ற மிகப்பெரிய அளவுள்ள பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. அவ்வப்போது சின்ன சின்ன தடைகளையும் தாமதங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு சனியின் அமைப்பு காரணமாக உள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே மிக முக்கியமான கிரகமாக பார்க்கக்கூடிய குரு மற்றும் சனியின் அமைப்பு நிச்சயமாக சாதகமாக இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியான பணிகளில் அதீத கவனம் தேவை. மற்றவர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எதை செய்தாலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் மேற்கொள்வது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் எதிர்பாராத திடீர் திடீர் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அவற்றை தைரியத்துடன் எதிர்கொள்ளக்கூடிய வலுவான ஆற்றலை சனி மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளுமே கொடுக்கின்றன. இது ஒரு புறம் இருந்தாலும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு மிக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய 5இல் இருக்கிறாருங்க. எனவே குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய தொல்லைகள், தொந்தரவுகள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்பையும் திட்டமிட்டு அனைத்து விதமான பணிகளில் ஈடுபடக்கூடிய ஒரு தெளிந்த அறிவாற்றலையும் கொடுக்க போகிறாருங்க. மோட்ச கரகரான கேது லாபத்தில் இருப்பது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை லாபம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை மோட்ச கரகரான கேது லாபத்தில் சஞ்சரிப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானத்தில் மிக வலுவாக 19ஆம் தேதியிலிருந்து அமரப்போகிறாருங்க. சுக்கிரன் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்கு வருவது, அங்கு ராசியின் அதிபதியான செவ்வாய் மற்றும் புதனுடன் இணைந்து சஞ்சரிப்பது பல்வேறு வகையில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு சனி சாதகமற்று இருந்தாலும் சுக்கிரன் சாதகமாக தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் நுழைவது பல்வேறு விதமான கிரகங்களால் ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. எதை செய்தாலும் திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் தெளிந்த கண்ணோட்டத்தோடு அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தைரியத்துடனும் எதிர்கொண்டு அவற்றில் இருந்து மீண்டு வருவதற்கான நல்ல பல வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறாருங்க. சுக்கிரன் சாதகமாக இருப்பது சற்று ஆறுதல் அளிக்கக்கூடிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதனும் ரெண்டில் இருக்கிறாருங்க. எனவே கல்வியில் சிறந்த முன்னேற்றம் கிடைக்கும். கல்வி சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ரெண்டில் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். மிக விரைவில் அவர் உச்சம் பெறப்போகிறாருங்க. எனவே இந்த தருணம் நல்ல பல மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அவர் இந்த தருணத்தில் தனஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கலாம். ஆனால் மிக விரைவில் உச்சம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையில சங்கடங்கள் விலகி சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சிக்கு நிம்மதி தரக்கூடிய பல யதார்த்தமான விஷயங்கள் மிக சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை பூமிக்காரகனும் மங்களக்காரகனுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. குடும்ப பொறுப்பை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளில் குரு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் சுக்கிரன் மிக வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பது அனைத்து விதமான சங்கடங்களையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பல காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுடைய பெண்மணிகளுடைய வாழ்வில் இந்த வாரம் நிச்சயமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. பல்வேறு வகையான சிக்கல்களில் சிக்கி தவிக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவற்றிலிருந்து மிக எளிதாக வெளிவருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. இந்த வாரத்தில் மிகவும் சாதகமான கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது ராகு, கேது, சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் மற்றும் சந்திரன். இந்த கிரகநிலைகள் மிக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிலும் சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு, சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த பொங்கல் பண்டிகை உற்றார் உறவினருடன் உங்களுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்படி பகிர்ந்து கொள்வதால் மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். மேலும் பல மடங்கு நன்மையும் புத்துணர்ச்சியும் வாழ்வில் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.